வணக்கம் மக்களே, நல்லதே நடக்கும், நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு lucky bhaskar அப்படிங்கிற திரைப்படத்தில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான 5 வாழ்வியல் பாடங்கள் தான். இந்த 5 பாடங்களும் கண்டிப்பாக உங்களோட காதுகள் கேட்டு மூளை கொஞ்சமாக யோசிக்கும்போது கண்டிப்பாக வருங்காலத்தில் ஒரு நல்ல விதமான ஆற்றலையும் செல்வத்தையும் கவர்ந்து இழுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதோட பயனை ஒழுங்காக முழுமையாக பெறுவதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்க. இந்த படத்தை பார்த்துக்கிட்டோம்னா ஒரு கதை சொல்லணும்னா சிம்பிளாக கடன் அப்படிங்கிற வலைக்குள்ள சிக்கிய ஒரு நடுத்தர வர்க்கத்து மனிதன் பட்ட துன்பங்களையும் அந்த துன்பங்கள்லேருந்து மீண்டு வருவதற்கு அவன் அவன் இருக்கிற இடத்துல இருந்து பணம் மூலமாக எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் சரியான சந்தர்ப்பங்களை சரியான விதத்தில் கையாண்டு அவன் முன்னுக்கு வந்ததும், ரொம்ப முன்னுக்கு வந்த அப்புறம் அவன் சந்தித்த பிரச்சனைகளையும் அந்த பிரச்சனைகளை அவன் எப்படி முடித்து கடைசியில் பாதை இல்லவே இல்லை, சுவர் கட்டியாச்சு அப்படின்னு ஒரு நிலைமை உண்டாகும்போது அந்த சுவத்தை கடந்து அவன் தன்னோட புது வாழ்க்கையை ஆரம்பித்த ஒரு விஷயம்தான் இது. எப்படி அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நேரம் கிடைக்கும்போது இந்த lucky bhaskar அப்படிங்கிற திரைப்படத்தை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த 5 விஷயங்களையும் உங்கள் மைண்டில் ஏற்றிக்கோங்க. மொத மொத விஷயம் கண்டிப்பாக முக்கியமாக நம்ம நடுத்தர வர்க்கத்து மக்கள் எல்லோத்துக்கும் மைண்டில் இருக்கிற விஷயம், ஆனால் நாம் இதை தேடி தேடி ஓடி வாழ்க்கையில் ஓடா தேஞ்சு போகிற விஷயம், அதுதான் செல்வம். மொத விஷயம் என்னதுன்னா, செல்வம் சேர்க்க கண்டிப்பாக நாம் கற்றுக்கணும். அதுலேயும் செல்வத்தை எப்படி சேர்க்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். திறனறிந்து தீதின்றி வந்த பொருள் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதே வள்ளுவர் செய்க பொருளை செருணரின் செருக்கருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்கள் பகைவர்களோட ஆணவத்தை அடக்கிறது அந்த பொருள் தான். இதில் இந்த பாஸ்கரோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப குறைஞ்ச சம்பளம், 1990களில் ரொம்ப குறைவான சம்பளம். அதை வச்சு தன்னோட தம்பியோட படிப்பை பார்க்கணும், தங்கச்சிக்கான படிப்பை பார்க்கணும், குடும்ப செலவுகளை பார்க்கணும், தன்னோட பையனோட செலவுகளை பார்க்கணும்னு சுற்றி சுற்றி கடன். அவன் அந்த மாத சம்பளத்தை வச்சு பண்ண முடியாமல் கடன்காரங்க கிட்ட அவமானப்பட்டு தன்னோட வண்டியை இழந்து ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டிய நேரத்தில் மேனேஜர் ப்ரொமோஷனை இன்னொருத்தனுக்கு மாற்றி விட்டு அதனாலேயும் துன்பப்பட்டு அவமானப்பட்டு கடைசியில் தான் அவன் முடிவெடுக்கிறான். கேஷியராக இருக்கிற அவன் அங்கே இருக்கக்கூடிய பணத்தை வார கடைசியில் புழக்கத்தில் விட்டு வாரம் தொடங்கும் போது அதை கரெக்டாக லாக்கரில் கொண்டு வச்சிடான். அதில் கிடைக்கிற லாபத்தை எடுத்து வேறு வேறு விஷயங்களில் முதலீடு பண்ணி அவனோட முன்னேற்றத்தை உண்டாக்கிக்கிறான். இதில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அவன் அப்படி பண்ணதில் யாருக்கும் எந்த துன்பமும் உண்டாகலை, யாரையும் கொள்ளையடிக்கலை, யாரோட உயிருக்கும் உடைமைக்கும் அவன் பாதகத்தை உண்டாக்கலை. அங்கே இருக்கிற பணத்தை இன்னொரு வகையில் ரொட்டேஷனில் விட்டு அவன் பணத்தை சம்பாதிச்சுக்கிறான். அதனாலேயே அவன் பெருமளவு எந்த தீங்கும் செய்யாமல் அந்த பணத்தை சம்பாதிச்சிருக்கிறான். நீங்கள் சொல்லலாம், அவன் பண்ண தொழில் அவன் நேர்மையாக இல்லை அப்படின்னு. அவன் தொழில் எல்லாத்தையும் நேர்மையாக இருந்திருக்கிறான். ஆனால் அந்த வாய்ப்பு அவனுக்கு தேவை, அதுக்காக அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையெடுத்துருக்கிறான். அதனால பொருளையும் உண்டாக்குறான், யாருக்கும் தீங்கு இல்லாமல். ஸோ நீங்கள் செய்கிறதும் எதுவாக இருந்தாலும் உங்களோட பணமாக இல்லை நீங்கள் ஏதாச்சும் லோன் எடுத்து பண்ணுறீங்களா, எதுவாக இருந்தாலும் தீதில்லாமல் அந்த பொருள் வந்ததாக இருக்கும் பட்சத்தில் அது பெருமளவு உங்களிடம் நீடித்து நிற்கும். ஓகேயா? இல்லை ரெண்டாவது விஷயத்தை பார்க்கணுன்னா, எல்லாருமே சொல்லுவாங்க நேர்மறையான சிந்தனை வேண்டும், நேர்மறையான சிந்தனை வேண்டும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை. நிகழ்காலத்தில் நேர்மறையான சிந்தனை இருந்தே தீரணும். எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு அந்த பேங்கில் ஒரு கூனி குறுகி அழுத நிலைமையில இந்த பாஸ்கர் நிற்கும் பொழுது தன்னோட பாத்ரூமுக்கு போயிட்டு வந்து முகத்தை கழுவி ஒரு நேர்மறையான சிந்தனையோடு இருப்பான். ஆனால் எதிர்மறையாக சிந்திக்கிற எண்ணம் வேண்டும். அது எப்போ எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை கொஞ்சம் எதிர்மறையாக சிந்திச்சு அது எதிர்மறையாக நடந்துச்சுன்னா அதை எப்படி நேர்மறையாக நாம் ஹேண்டில் பண்ணி அதில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வேணும். ஏன்னா ஒரு முறை இவங்க கோவாவுக்கு காரை விற்கிறதுக்காக போகும்போது எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும்னு நினைக்காம ஒருவேளை செக் போஸ்டில் செருத்தா என்ன நிப்பாட்டினா என்ன பண்ணுறது, அதுக்கு கொஞ்சம் அரசியல்வாதிகள் மாதிரி ஒருத்தங்க வேணும். அப்படி அரசியல்வாதிகள் மாதிரிப்பட்டவங்களை இவங்க போலீஸ்காரங்க நம்பாமல் இருந்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு டைவர்ஷன் வேணும், அதுக்கு ஒரு அழகான பொண்ணு வேணும் அப்படின்னு யோசித்து கரெக்டாக கோவாவுக்கு இவங்க கொடுக்க வேண்டிய கார்ஸை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுக்காகத்தான் நிகழ்காலத்தில் நேர்மறை எண்ணம் வேணும். ஆனால் எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை எதிர்மறையாக சிந்திச்சு அப்படி எதிர்மறையாக நடந்துச்சுன்னா நாம் எப்படி அதை நேர்மறையாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வேண்டும். அடுத்து மூணாவது விஷயம், ஆணவம் அப்படிங்கிறது அடியோட வேற இருக்கும். ஆணவம் அழிந்த அறிவு வேண்டும். இந்த பாஸ்கர் வாழ்க்கையில் அப்படியே முன்னேறுகிறான், நிறைய பணம் அவங்கிட்ட வருது. அந்நேரத்தில் என்ன பண்ணுறான்னா, தன்னை எப்படி கஷ்டப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு எதிராக அவனுக்கு ஒரு கோபம் வருது. தான் ஒரு செல்வம் அதிகம் உடையவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது, எல்லாத்த விட நான் மேலானவன், எல்லாரும் எனக்கு கொஞ்சம் கீழே தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்போது மற்றவங்கள ரொம்ப மோசமாக நடத்த ஆரம்பிக்கிறான். குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் வெளியே சமூகத்தில் இருக்கிறவங்களையும். அது அவங்களோட சாபத்தை மட்டும் அல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நீங்கள் எதிர்பார்த்த எல்லாத்தையுமே தலைகீழாக மாற்றி விடக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கி விடும். அதான் இயற்கையோட நேச்சர். அந்த இடத்துல ஒரு மாற்றம் வந்து தன்னோட ஆணவத்தை குறைச்சி யாருக்கெல்லாம் தான் சின்ன கெடுதல் நினச்சோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்மை செய்கிறான் பாஸ்கர். அந்த இடத்துல மறுபடியும் பாஸ்கர் பழைய பாஸ்கராக மாறுறான். அவனோட அறிவு நல்லபடியாக வேலை செய்யுது. உங்களுக்கும் அப்படிதான். நான் அப்படிங்கிற அகந்தை நமக்கு கூட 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 அறிவு மழுங்கி போகும். அது வாழ்க்கையிலையும் நமக்கு பெரிய அடியை கொடுத்து படுக்க வச்சிரும். அதனால் நான்கிற அகந்தை நமக்கு இருக்கவே கூடாது. அடுத்து நாலாவது விஷயம், முக்கியமான விஷயம், ஒரு பயணம் ஆரம்பிக்குதுன்னா அது எங்கே நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நாம் சரியாக திட்டமிடணும். இந்த பாஸ்கரோட ரெண்டு பரிணாமத்தை பார்த்துட்டோம்னா, முதல்ல தன்னோட நண்பர் ஒருத்தர் கூட சேர்ந்து அவர் பிஸ்னஸை ஆரம்பிக்கும் போது பாஸ்கரோட ஃப்ரெண்டு சொல்லுவார், சரி நான் இன்னும் கண்டினியூ பண்ண போகிறேன் இதே பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பாஸ்கர் இல்லை, ஒரு டிராஃபிக் லைட்டில் 3 விஷயங்கள் இருக்கும். க்ரீன் நம்ம போயிட்டே இருக்கலாம், எல்லோ கவனித்து நிதானமாக போகணும், ரெட்டு வந்துட்டுனா அங்கேயே நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்த அந்த கருப்பு சந்தை வியாபாரத்தை தன்னோட ஃப்ரெண்டு வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போன உடனே நிப்பாட்டிடுறாரு. ஆனால் அவரோட ஃப்ரெண்ட் அதை கண்டினியூவாக பண்ணி ஒரு நாள் போலீஸில் மாட்டிக்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல நிப்பாட்டின பாஸ்கர் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் பங்குச்சந்தை விஷயத்துக்கு உள்ளே போய் நிறைய பணம் சம்பாதிக்கவும் அதை நிப்பாட்ட முடியாமல் மேலும் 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 போயிட்டே இருக்கிறாரு. கடைசியில் அவர் பழைய பாஸ்கராட்டு மாறக்கூடிய சூழல் வரும்போது அவரோட தந்தை, அத்தனை வருஷம் ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆனதுனால யாருக்கிட்டையும் பேசாமல் இருந்த தந்தை, ஒரு பழைய சார்ட்டர்ட் அக்கௌண்ட், அவருக்கு தெளிவான அறிவுரையை கொடுத்து, பாஸ்கர் தன்னோட ஃப்ரெண்டுக்கு கொடுத்த அதே அறிவுரையை கொடுத்து பாஸ்கர் நிப்பாட்ட வேண்டிய இடத்த காமிச்சு கொடுக்குறாரு. பாஸ்கரும் அந்த சூதாட்டம் அப்படின்னு அவர் ஆரம்பித்த விஷயத்தை நிப்பாட்டி அடுத்த முடிவுகளை சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால் எதுவாக இருந்தாலும் சரிதான், ஒரு உறவாக இருந்தாலும் சரிதான், எந்த இடத்துல நாம் நம்மளோட லிமிட்டை நிப்பாட்டி வைக்கணுமோ அந்த இடத்துல லிமிட்டை நிப்பாட்டி வைக்கிறது நல்லது. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அடுத்த ஐந்தாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னதுன்னா, லட்சியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சில பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் லட்சியம் அப்படிங்கிறது நமக்கு தேவை இல்லை. அதையும் தாண்டி சந்தர்ப்பங்களை சரியாக உபயோகிக்கும் சமயோசித சிந்தனை வேணும். லட்சியத்துக்கும் இதுக்கும் வித்தியாசம். தன்னோட ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டு என்ன பண்ணுவார்னா, அதே பிஸ்னஸில் நான் பெரிய கோடீஸ்வரன் ஆவேன் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். லட்சியத்தை நோக்கி ஓடும்போது ஓடும்போது உங்களுக்கு தடையில் குறுக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் ஞாபகம் இருக்காது. அப்படியே கண்ணை மறைச்ச குதிரை மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருப்போம். அதனால கால் தடுக்கி விழுந்தோன்னா நம்மளோட கை கால் முறிகிறது நிச்சயம். அதனால் லட்சியம் எதுவும் வேண்டாம். அந்த சந்தர்ப்பங்களை சரியாக உபயோகித்து சமயோசித சிந்தனையோடு செயல்படும் போது உங்களோட பாதை, உங்களோட பயணம் ரொம்ப அழகாக இருக்கும். செல்ல வேண்டிய இடத்திற்கும் கரெக்டாக போய் செல்லலாம். அதுதான் இவர் கரெக்டாக யூஸ் பண்ணுவார். பாஸ்கர் பிஆர்னு சொல்லக்கூடிய பேங்க் ரெசிப்ட்ஸில் எல்லாமே ஏதோ ஒரு தவறு நடக்குது அப்படின்னு தன்னோட உயரதிகாரிக்கு கொண்டு போக இருந்த சூழ்நிலையில் உயரதிகாரிக்கு கொண்டு போனாலும் எந்த குழப்பமும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பேங்க் ரெசிப்ட்ஸ் மூலமாக தனக்கு கிடைக்க வேண்டிய லாபத்தை எடுத்து அதை க்ரீன் மணியை ஆக்கி தன்னோட ஒய்ஃபுக்கு சின்ன இண்டஸ்ட்ரியை வச்சு அந்த க்ரீன் மணியை வழக்கமாக வர்றது மாதிரி மாற்றி ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணுறாரு. அவருக்கு பெரிய லட்சியங்கள் எதுவும் இல்லை. அப்போதைக்கு ஒரு சின்ன தேவை, தன்னோட குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்தாரு. ஆனாலும் மறுபடியும் அந்த தேவைகள் அதிகமாகிடுச்சு. அதனால் ஒரு பெரிய அளவு அவர் சம்பாதிக்கிறாரு. அதில் எதுவுமே லட்சியங்கள் இல்லை. ஆனால் ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகளை பொறுத்து சம்பாதிக்கிறாரு. மறுபடியும் வாழ்க்கை அப்படியே எப்போவுமே ஒரு சக்கரை மாதிரி தான். உங்களுக்கு உயர்வு இருக்கும்போது தாழ்வு இருக்க தான் செய்யும். ஒரு மலை இருக்கும்போது மலை முகடு, சமவெளி இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மலையில் ஏறின அப்புறம் ஒரு இறக்கம் வரதான் செய்யும். அந்த இறக்கத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு ஏறின வேகத்திலேயே இறங்குறதுக்கு நாம் முயற்சி பண்ணிடக்கூடாது. வாழ்க்கையும் அப்படியே கீழே இழுக்கும். அந்த சமயத்தில் நாம் கண்ட்ரோலாக இருக்கணும். அதே மாதிரி பாஸ்கரை வாழ்க்கை அப்படியே இறக்கத்தில் இழுக்கும் போது அவர் சரியாக யோசித்து எங்கே போனால் எப்படி பண்ணால் தன்னோட செல்வத்தை பாதுகாக்கலாம் அப்படின்னு யோசித்து அமெரிக்காவில் போய் தன்னோட நண்பரோட உதவியால் அங்கே ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலை வாங்கி அங்கே செட்டில் ஆகி அவரோட தொழிலை அங்கே கண்டினியூ பண்ணுறாரு. நம்மள நிறையா பேர் இதான் பண்ணுறோம். நடுத்தர வர்க்கத்தில் இருக்கவங்களுக்கு அத்தனை ரூபா சம்பாதிக்கணும், இத்தனை ரூபா சம்பாதிக்கணும், அதை இப்படி தான் சம்பாதிக்கணும், அப்படி தான் சம்பாதிக்கணும், நான் லட்சியவாதி அப்படின்னு யோசிக்கிறீங்க. நல்ல விஷயந்தான். ஆனால் லட்சியம் அப்படிங்கிற ஒரு பெரிய டார்கெட்டை நோக்கி போகாமல் நீங்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் சரியாக இந்த நேரத்தில் நம்ம இது பண்ணலாம், இந்த நேரத்தில் நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு சின்ன சின்ன ஷார்ட் டேர்ம் கோல்ஸை ஃபாலோ பண்ணி போகும்போது உங்களுக்கு தேவையான செல்வங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேயா? உங்களோட வாழ்வும் மாறுதல் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆக நண்பர்களே, சகோதரர்களே, இதுதான் ரொம்ப முக்கியம். பொருளீட்டும் வழிகளை நாம் பெருக்கிக்கணும், வேற வழியே இல்லை. யோசிச்சு பாருங்க, பல இடங்களில் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் உதவுனதை விட செல்வம் உங்களுக்கு அதிகமாக உதவி இருக்கும். அதுக்காக நண்பர்களும் உறவினர்களும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் உங்கள் கையினால் நீங்கள் உங்கள் உழைப்பினால் எடுத்த செல்வம் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். ஆகவே செல்வம் அப்படிங்கிறத உங்களுடைய முதல் உறவாகவும் முதல் நண்பராகவும் கருதுங்கள். மற்ற உறவுகளும் மற்ற நண்பர்களும் அதுக்கு அடுத்த இடத்துல வருவாங்க. எல்லா உறவுகளையும் நண்பர்களையும் மதிப்போம். அதுக்கு முன்னாடி இந்த செல்வத்தை மதிப்போம். செல்வத்தை மதிக்கும் போது தான் அது நம்மளை மதித்து வரும் நண்பர்களே. அதை மட்டும் மறந்துடக்கூடாது. செல்வத்தை எப்போதுமே எதிர்க்காதீங்க. நம்ம எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், சரியா? செல்வத்தை மதியுங்கள், செல்வத்தை வரவேறுங்கள். செல்வம் உங்களுக்கு வரும், செல்வம் சேரும், செல்வாதிபதி ஆவீர்கள். செல்வத்துடன் வீறு நடை போட்டு நீங்கள் நடப்பீர்கள். ஆணவம் இல்லாமல் அறிவோட எதிர்மறையாகவும் சிந்திக்கும் எண்ணத்தோட பொருளை செய்து எங்கு நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத சரியாக திட்டமிட்டு பெரிய லட்சியவாதியாக இல்லாமல் சந்தர்ப்பங்களை சரியாக உபயோகிக்கிற சமயோசித சிந்தனையோடு செயல்பட்டு வாழ்வில் முன்னேற வாழ்த்துக்கள் நண்பர்களே. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.